அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் தொல்லையை வெகு சீக்கிரமாக நீக்குவது எப்படி, எதிரிகள் கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியின் தொல்லை நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை சரியாக செய்து பலன் பெற முடியும். அதற்கு எதிரியின் பெயரை சிகப்பு நிற பேனாவினால் இரண்டு வெள்ளைத்தாள்களில் நடுவில் பெரிதாக எழுதி வைத்து அந்த வெள்ளைத்தாளில் நான்கு பக்கமும் சந்தன குங்குமம் வைத்து அதற்கு தூபதீபம் காட்டிவிட்டு எதிரியின் பெயர் எழுதியுள்ள இடத்தில் வெண்கடுகு, கட்டி பெருங்காயம் மற்றும் கரு ஊமத்தையின் விதைகளை சம அளவாக எடுத்து வைக்க வேண்டும். இந்த கட்டி பெருங்காயமானது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இதை நீங்கள் அங்கிருந்து வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த மூன்று பொருட்களையும் வைத்த பிறகு அந்த இரண்டு வெள்ளைத்தாள்களையும் நன்றாக பொட்டலம் போல் மடி ஒன்றாக வைத்து கருப்பு நிற நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி வைக்க வேண்டும். அவ்வாறு கட்டிய இந்த பொட்டலங்களை நன்றாக வெயில் படக்கூடிய இடத்தில் தொடர்ந்து ஐந்து நாட்கள் வைத்து காய வைக்க வேண்டும். ஐந்து நாட்கள் காய்ந்த பிறகு ஐந்தாவது நாள் இரவில் ஒரு மரத்தின் விறகினை கொண்டு தீ உண்டாக்கி அந்த தீயினை தனியாக எடுத்து ஒரு மண் சட்டியில் அதில் எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டே நீங்கள் ஏற்கனவே கட்டி வைத்து வெயிலில் காய வைத்திருக்கக்கூடிய அந்த பொட்டலங்களை போட்டு நன்றாக எரிக்க வேண்டும். இவ்வாறு எரித்து முடித்த பிறகு அந்த மண் சட்டியில் இருக்கக்கூடிய சாம்பலில் சிறிதளவு முச்சந்தியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணினை இந்த சட்டியை மேல் பகுதியில் ஒரு கருப்பு நிற துணியை போட்டு சிகப்பு நிற கயிற்றால் இறுக்கி பானையின் மேலே கட்டியிருக்கக்கூடிய துணி மஞ்சள் குங்குமம் வை அந்த சட்டியை அப்படியே எடுத்து சென்று ஊரினுடைய எல்லை பகுதி, அல்லது மயான பகுதி, இந்த இரண்டு இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் சட்டியை உடைக்காமல் வடக்கு பக்கம் பார்த்து வைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய எதிரியானவர் உங்களை விட்டு விலகி போய்விடுவார். எதிரி தொல்லை உடனடியாக நீங்குவதற்கு இந்த மாந்திரீக முறை உங்களுக்கு உதவி புரியும். இதை செய்யக்கூடிய நபர்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். யாருக்கு வேண்டுமானாலும் இதை செய்யலாம். ஆணுக்கு செய்வதாக இருந்தால் ஆண்களும், பெண்ணுக்கு செய்வதாக இருந்தால் பெண்களும் செய்ய வேண்டும். பெண்ணுக்கு ஆணோ ஆணுக்கு பெண்ணோ இதை செய்யக்கூடாது, செய்தாலும் பலிக்காது. எனவே இதை செய்யக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டிய முறைகளை நாம் சொல்லியுள்ளபடி செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது எதிரியின் தொல்லை நீங்க வேறு உக்கிரமான பூஜைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.